யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறேன். இன்றைய நாளில் கொடுக்கப்பட்ட ஆமென் ஜீவமன்னாவை குறித்து தியானிப்போம். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, துரு இச்சைகளுக்கு இட இடமாக உடலை பேணாமல் இருந்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்றால் என்ன? யார்? அப்படி எப்படி ஆமென் அவரை தரித்து கொள்வது என்ன? எப்படி தரித்து கொள்வோம் என்று பார்த்தால் தேவனுடைய வா வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், அன்பை நாடுங்கள். ஆமென். நாம் அன்பை நாடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எனக்குண்டான யாவற்றையும் நான் அன்னதானம் பண்ணினாலும் என் சரீரத்தை சுட்டெரிக்கப்படுவதற்கு கொடுத்தாலும் அன்பு எனக்கு இராவிட்டால் எனக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. ஆமென். தேவனுடைய அன்பை தரித்து கொண்டு தேவனை சார்ந்து கொண்டால் நாம் புதிய மனுஷனை ஆமென் தரித்து கொள்ள கடவோம். ஆமென். அதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். அப்ப புதிய மனுஷனை தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொள்ளுங்கள். ஆமென். அது மட்டுமல்ல, ஆமென் சோத்திரம், நாம் எப்பொழுது ஆண்டவரை ஆமென் ஏற்றுக்கொள்கிறோம், ஆண்டவரை எப்படி ஏற்றுக்கொள்கிறோம் என்று பார்க்கும் பொழுது பாருங்க, நீதியை தரித்து கொண்டேன், அது என் உடுப்பாய் இருந்தது, என் நியாயம் எனக்கு சால்வையும் பாகையுமாய் இருந்தது என்று யோபு பக்தன் சொல்கிறார். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆனால் நாமோ உலகத்தில் அன்பு கூறுகிறவராயிருக்கிறோம். உலகத்தில் அன்பு கூர்ந்தால் இயேசு நம்மிடத்தில் இருப்பாரா என்று கேட்டால் இல்லை. அப்போ உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென் சோத்திரம். பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சையை நிறைவேற்றாதிருப்பீர்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கு ஒப்பாய் பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அல்லேலூயா. அப்ப நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு எதிராய், அன்புக்கு எதிராய், தேவனுக்கு எதிராய் இருக்கிற நம்முடைய நம்மிடத்தில் இருக்கிற கிரியைகளை அழித்து போட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அது என்ன என்று கேட்டால், விபச்சாரம், அசுத்தம், மோகம், துரு இச்சை, விக்கிரக ஆராதனை, பொருளாசை ஆகிய இவைகளை பூமியில் உண்டு பண்ணுகிற உங்கள் அவயவங்களை அழித்து போடுங்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரிசுத்த பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகுங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். ஏனென்றால் கிறிஸ்துவினுடையவர்கள் தங்கள் மாம்சத்தை அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். அப்ப சிலையில் சிலுவையில் என்ன பண்றோம்? நம்ம அறையப்பட்டிருக்கிறோம். ஹல்லேலூயா என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. அப்போ கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்களே. அப்ப கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், கிறிஸ்து நமக்குள்ள இருக்கிறார் என்ற உணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டுமாம்.
இன்றைக்கு நாம் எத்தனை பேர் அப்படி இருக்கிறோம்? இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி நம்ம இருக்கிறோம் என்பதை நம்ம உணர்ந்து செயல்பட வேண்டும். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது அது. இன்றைக்கு தேவனை சார்ந்து, தேவனை தரித்து கொண்டு, தேவனுடைய சாயலுக்கு ஒப்பாய் நடந்து, தேவனுடைய அன்பிலே நடந்து, ஆமென், தேவனைப் போல தாழ் தாழ்மை உள்ளவர்களாய் சாந்த குணம் உள்ளவர்களாய் நடப்போமானால், தேவனுடைய குணாதிசயங்கள் நமக்கு இருக்குமேயானால் தேவன் நமக்குள்ள கிரியை செய்வார். அவர் நமக்குள்ள இருப்பாரானால் எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் அந்த போராட்டத்தை அவர் மேற்கொள்வார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்ப தேவனை தரித்து கொள்ளுங்கள். ஏனென்றால் வார்த்தை வார்த்தை சொல்லுகிறது, ஆமென், இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இந்த வார்த்தையின்படி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுக்கலாமா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டு நான் இயேசுவை போல இயேசுவின் சாயலாய் இருக்க விரும்புகிறேன் என்று இயேசுவின் ஆசா, ஆமென், சோத்திரம், அன்புள்ளவர்களாய் இயேசுவின் அன்பை பறைசாற்றுகிறவர்களாய் இருப்பேன் என்று சொல்லி ஒப்புக் கொடுக்கலாமா? உங்களுக்காக ஒரு விசை ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எந்த நாளிலும் கேட்ட இந்த சத்தியத்தின்படி என் பிள்ளைகள் நடக்க தேவன் கிருபை பாராட்டுமாய் ஜெபிக்கிறோம். பொறுப்படுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.